அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் உங்களோட எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஒரு விஷயம் இல்லை, ஒரு பல விஷயங்கள்னு வச்சுக்கோங்க. அப்படி என்ன மிராக்கிள் அப்படின்னு கேட்டால், மிராக்களை பார்த்து உங்கள்லேருந்து சில பேர் நம்மளுடைய இமெயில் ஐடிக்கு, அதாவது பாபாவும் நானும் @gmail.comக்கு மெயில் அனுப்பியிருக்கா. அவளோட ஃபோன் நம்பர்லாம் அனுப்பியிருக்கா. எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக உங்களோட பேசுவேன். அது மட்டும் இல்லை, அவளுக்கு உடனடியாக பாபாட்டேருந்து என்ன உத்தரவு வந்ததோ உடனே அவளுக்கு நான் அனுப்பியும் வச்சுட்டேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவள் சொன்ன கஷ்ட காலங்கள்னு இருக்கு இல்லையா, அது அவள் சொன்ன விதம் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இவள் வந்து மீனான் பேர், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கா. இவாளோட அக்கா பையன் வந்து பல லட்சம் ரூபாய் ஒரு சாய் பக்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்காளாம். கொடுத்துட்டேன், பாபா மேலே சத்தியம் பண்ணனால நாங்கள் கொடுத்தோம், ஆனால் திரும்பி இது வரைக்கும் வரல. எப்படியாவது அந்த பணம் கிடைக்கணும். படிப்பும் அந்த பையனோடது நின்று போச்சு. எனக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும். எல்லாரும் பெரிய பதவியில் இருக்கா, பணக்காரராக இருக்கா, சொந்தக்காரா, யாரும் எங்களுக்கு உதவி செய்யலமா, ஏதாவது பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னால் நான் இமீடியட்டாக அவளுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். தேங்க்யூமான்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தா. அவளுக்கு நான் சொன்னதை அவள் செய்வான்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இதுலேருந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதை இரண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து, போன ஜென்மால நம்ம அவளுக்கு பட்ட கடனை, ஏதாவது வரலைன்னா நம்ம அவளுக்கு பட்ட கடனை திருப்பி கொடுத்ததுன்னு நினச்சிக்கலாம். இல்லை இவ்வளோ பெரிய தொகையை நான் கொடுத்துட்டு நான் இப்படி ஏமாந்துட்டேனே, எனக்கு அது திருப்பி கிடைக்காதான்னு கேட்டால், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம சொல்கிற அந்த பரிகாரம் செய்யும் போதே உங்களுக்கு அதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாபா சும்மாலாம் இருக்க மாட்டார். கொடுத்ததை அப்படியே விட்டுடுவாரா என்ன? அதெல்லாம் விட மாட்டா. நம்பிக்கையோடு பண்ணுங்கோ, விடாமுயற்சியோடு அந்த விஷயத்தை பண்ணினா கண்டிப்பாக அந்த பணம் திரும்பி வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்று கர்மான்னு எடுத்துட்டு அடுத்ததாக தாண்டி போகிறது, இன்னொன்று அதுதான் என்னோட வாழ்வாதாரம்னா அதை எப்படி திருப்பி வாங்கிறது அப்படிங்கிறது சுவாமிக்கு நன்னா தெரியும். ஆனால் கொஞ்சம் காலம் பிடிக்கும், ஆனால் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையோடு இருங்கோ. நம்ம சொன்னதை மாத்திரம் கரெக்டாக பண்ணுங்கோ. நான் எப்போ டைம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக நான் உங்களோட பேசுகிறேன், சரியா? அடுத்ததாக இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாயினுடைய பக்தர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அவா கர்மா திருப்பி கொடுக்க முடியாத நேரத்தில் நம்ம கொடுத்தோமானா, இதே மாதிரி ஒரு பதிவை நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக சுவாமியை திட்டிகிட்டே இருந்தார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி வாங்கி ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தா, சுவாமி தான் அதுக்கு காரணம், என்னோட பொருளும் போயிடுத்து, என்கிட்ட கொஞ்சம் சூசகமாக பாபா சொல்லியிருந்தா நான் தப்பிச்சிருப்பேனேன்னு. பாபா சொன்னார், நான் அவனுக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவன் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தான்னு போன பதிவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் ப்ரீவியஸ் பார்த்துருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுக்கறதுக்கு முன்னாடி பாபாட்ட ஒரு தடவை கேட்டுட்டு கொடுங்க.
இதை கண்டிப்பாக எல்லா சாய் பக்தர்களும் நோட் பண்ணி வச்சுங்கோ. நீங்கள் கொடுக்கறத திரும்பி வேணும்னு நினச்சேன்னா பாபாட்ட கேட்டுட்டு கொடுங்கோ. இல்லை அவளுக்கு நான் உபகாரமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை தாராளமாக 100 200 கொடுத்துட்டு விட்டுடுங்கோ. அதை திருப்பி கூட கேட்காதுங்க. ஏன்னா உபகாரம் உபகாரமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். நானும் ப்ரேயரில் உங்களுடைய பேர் வைக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவே சொல்லலாம். வரப்போகிற 16ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கன்னியா லக்னத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஷ்டி திதியில் நம்ம பண்ண போகிற யாகம், சுவாமியினோட அனுகிரகம் பண்ணி நமக்கு அவர் உத்தரவு கொடுத்த யாகம் என்ன தெரியுமா? சந்தான கோபாலகிருஷ்ண யாகம். பல நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்த யாகம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஒவ்வொரு டிவோட்டிஸும் நான் 10 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், 13 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கல்யாணமாகி அவள்லாம் அப்படி திட்டுறா இப்படி திட்டுறா, எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லும் போதெல்லாம் சுவாமிகிட்ட இதுக்கு ஒரு விடிவு வராதா சுவாமின்னு ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் நான் அவர்கிட்ட இந்த யாகத்தை பற்றி கேட்டிருக்கேன். ஆனால் அவர் இன்னைக்கு தான் அதுக்கான பர்மிஷனே கொடுத்துருக்காருன்னு சொல்லுவேன். அவர் கொடுத்த போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறோம். மூல முடுக்கெல்லாம் போகணும். எனக்கு தான் குழந்தை இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க ப்ளீஸ். ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அவளுக்கு ஒரு பிரச்சனை, அவளுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, மாறி மாறி தானே வந்துட்டு இருக்கு இல்லையா? குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறா, குழந்தை இருந்து பல விதங்களில் கஷ்டப்படுறோம் பல தாய்மார்கள். அப்படியெல்லாம் யோசிச்சு பாருங்கோ. ஐயோ இந்த பையன் நல்லா திருந்திட மாட்டானா அப்படின்னு கூட யோசிக்கிறோம் இல்லையா? இது குழந்தைகளுக்கானது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்லை. செல்வ செழிப்பை வழங்கக்கூடிய காக்கும் கடவுளான பரந்தாமன் தெரியும் இல்லையா? அவருடைய அவதாரமான கிருஷ்ணன் வந்து பிறக்கணுங்கிறதுக்காக பண்றோம் நம்ம. அவர் எதுக்கெல்லாம் அதிபதி, சகல சௌபாகியங்களுக்கும் ஸ்ரீதேவியே மார்பில் கொண்டிருக்கார் அவர். ஆக அவர் வந்துட்டா என்ன ஆகும்? நம்மளுக்கு செல்வ செழிப்பும் சேர்ந்து வந்துடுமாக. செல்வ செழிப்பு வேணும், பிரச்சனைகள் இருக்கு, கிரகதோஷங்கள் நீங்கணும்னாலும் தாராளமா இந்த ஹோமத்துல பங்கெடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவ மற்றவாளுக்கும் அனுப்பி கொடுங்கோ. என்ன காரணம்னா, மற்றவாளுக்கு செஞ்சா நமக்குள்ளது தானா கிடைக்கும். எப்பவுமே நம்ம சாய் டிவோட்டிஸ்க்கு பொறுமை ஜாஸ்தின்னு சொல்லுவேன். விடாம அவரை பிடிச்சுங்கோ. எப்பவுமே விடாம பிடிச்சுட்டோன்னு வைங்கோலேன், நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நன்மையாவே நடக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அவரை பிடிச்ச புடியிலேருந்து ஒரு ஒரு புடி நம்ம விட்டுறக்கூடாது அவரை. ஏன்னா கொஞ்சம் இழகினா கூட அந்த மனுஷன் பயங்கரமான ஆள், வேடிக்கை காமிச்சிடுவார் நம்மளை. ஆட்டி படைக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறத விட நம்மளை அரவணைச்சு போகக்கூடிய தயாளு நம்ம பரபிரம்மம் பாபுக்குட்டி அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு தடவை பிடிச்சிட்டாருன்னா விடவே மாட்டார் நம்மளை. நம்மளை காத்து ரட்சிச்சுட்டே இருப்பார் அந்த சுவாமி. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த யாகத்தில் எல்லாரும் பங்கெடுத்து நல்லது நடக்கணும்னு வேண்டிங்கோ, எல்லாருக்கும் நன்மையே நடக்கும். நான் சொன்ன மாதிரி குழந்தை பிறக்காதவாளுக்கு 13 வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அவளுக்கு கிடைக்காதுன்னு பல ஜோசியக்காரர் சொல்லிட்டா.
என்னது, பல ஜோசியக்காரர் திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு டிவோட்டிக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டா, குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டா. அவ என்ன பண்ணிட்டா, 2 குழந்தைகளை ஒரு ஆணும் பொண்ணுமா தத்தெடுத்து வளர்த்துன்னு இருக்கா. அந்த குழந்தைகள் 10த்தோ 11த்தோ படிக்கிறது. 13 வருஷத்துக்கு அப்புறமா அந்த பரபிரம்மம் அவளுக்கு ஒரு அனுகிரகம் கொடுத்துருக்கார் குழந்தை பிறக்கிறதுக்கு. 13 வருஷம், இன்னும் ஒரு வருஷம் போயிருந்தா ராமர் வனவாசம் போன வருஷம் ஆயிடும். யோசிச்சு பாருங்கோ, அவளோட பொறுமையும் நம்பிக்கையும் அவளை எப்படி காப்பாத்திருக்குன்னு. சுவாமி அப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார். நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சவா இந்த விஷயத்த சொன்னோன்னு நான் சொன்னேன், அந்த 2 குழந்தைகளுக்கு அவ காமிச்ச அக்கறையும் பரிவும் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஒரு குழந்தைய கொண்டு வந்து அவளுக்கு கொடுத்துருக்கார் சுவாமி, மற்றவாளுக்கு பண்ணினா நமக்கு எப்பவுமே நடக்குங்கிறது உண்மைதானே அப்படின்னு கேட்டேன். ஆமாம்மா, அதனால தான் அவள் என்ன பண்ணினா, அந்த 2 குழந்தைகளுக்கும் வீட்டை எழுதி வச்சுட்டாளாம். எங்க தன்னோட குழந்தை வந்து இது என்னோடதுன்னு சொல்லிடுமோ அப்படின்னு பயந்துண்டு முதல்லயே அந்த குழந்தைக்கு அந்த வீட்டை எழுதி வச்சுட்டாளாம். நன்னா இருப்பா அவள்லாம், எங்க இருந்தாலும் நன்னா இருப்பா. அந்த மாதிரி மனசு இருக்கு இல்லையா அவளுக்கு, எப்பவுமே நன்னா இருப்பா. எல்லா குழந்தைகளையும் தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துக்கிற அந்த அம்மா எப்பவுமே நன்னா தான் இருப்பா. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு குழந்தை கிடைச்சிடாதா அப்படிங்கிறத நம்ம ஆசை இல்லையா? அந்த ஆசைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது சுவாமி கொடுத்த பெரிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த யாகம்னு சொல்லுவேன். நமக்கு தெரிஞ்சவ யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கெல்லாம் இந்த பதிவு அனுப்புங்கோ. எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும், நமக்கும் எல்லா நன்மையும் நடக்கும். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.